மூக்கூட ஹா நான் மக்கள் மூக்க நீர் கொழ தம்பர் மணிய நீராத்தி மேத்தானி

மத்திகண்ட அண்ட சூ ம இன்னும் பாபு சூஜை மா அந்த அறம்லல்ல பாபா ஆண்டைகள் சூச்சு மார்த்தே ஆக ஆகியா கால்க்கோக்கா அதுக்கு ஒதேத்தள ம் பாப்போட்ரமா மம் உணசியா யாவ் உணசுவ கொடி நீர் தம் முனசு மம் அம்ம கொட் தானா கூட நடுக்கி நடு நடுவ ಮಕ್ಕಂತ ಬರ್ರಿ ನಿಮ್ಮ ಮಗಳ ಅಲ್ಲಮ್ಮ ಮಕ್ಕಂತ ಅಲ್ಲ ಹಾಂ ಸಾಕಾ ನೀವು ಬೇಕಂತ ಹಾಂ ನಿನ್ನ ಮಗಳ ಹೆಸರೇನು ಭೇ ಹಾಂ ಡಾನಮ್ಮ ಅಲ್ಲ ನಿನ್ನ ಮಗಳ ಹೆಸರೇನು ಭೇ ನಿನ್ನ ಮಗಳ ಹೆಸರೇನಾ ಬಿಸ್ ಹೇಳ ಫಸ್ಟ್ கானமா ஓ ஜர்த்தா ஜர கேம் சசபாக்கு பழக்கூட ஆ சாக்கி எதுக்க ಏನು ಮಾಡಿದ ಏನ ವಾಕಿಂಗ್ ಮಾಡೋದ ಮಾಡಿ ಹೋಗೋರು ವಾಕಿಂಗ್ ಮಾಡ್ಬೇಕು ಹೌದನಾ ಹೆಂಗ್ ಮಾಡ್ದ ಆ ಮಗ ಟ್ಯಾಣಿಕ್ ಹಾಕಿದೆ ಹಾಕ ಟಾನಿಕ್ ಕೊಡಲಾ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಟ್ಯಾಣಿಕ್ ಹೋಗ ಕೊಡ್ತೆ